பிராண்டட் ஐட்டம்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். கார்பரேட் ஆர்டர்ஸும் நாங்க பண்ணிட்டு ஈவெண்ட்ஸ் நடத்துறாங்க இல்லையா, உங்களுக்கு ட்ராக்ஸ், டிஷர்ட்ஸ் அதுவும் நாங்க வந்து பாத்தீங்கன்னா நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா, ஓகே
இப்போ எங்களோட ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா சாம்பிள் ஒன்று காமிக்கிறேன், நீங்க பாருங்க. ஸோ இது வந்து எம் சைஸ் கீசா காட்டன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பட்டன்ஸ்ல இருந்து ஸோ கிளாத்ல இருந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிரீமியம் குவாலிட்டியா நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
okay, 550.
சிங்கிளா எடுத்தீங்கன்னா 550. 550ன்றது வந்து பாத்தீங்கன்னா கிசா காட்டன்ல இன்ன வரைக்கும் யாரும் கொடுத்ததே கிடையாது.
Okay
நாங்க ஏன் கொடுக்குறோம்னா எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் இருக்கிறதால நாங்க 550 கொடுக்குறோம்.
okay,
நாலா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1999 கொடுக்குறோம்.
1999.
ஆமா, வந்து டெனிம் ஐட்டமும் இருக்கு.
Okay,
டெனிம்ல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நமக்கு ஸ்டார்டிங் வந்து 550ல இருந்து இருக்கு. பிராண்டட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 750 ருபீஸ்.
ஓ 750 ருபீஸா?
சிங்கிளா எடுத்தீங்கன்னா 750.
Okay okay okay,
so இதுலயும் நாங்க காம்போ கொடுத்துட்டு இருக்கோம். combo என்னன்னு பாத்தீங்கன்னா மூணா எடுத்தீங்கன்னா 1999 கொடுத்துட்டு இருக்கோம்.
1999.
ஒரு ஷர்ட், ஒரு ஜீன்ஸ் பேண்ட், ஒரு காட்டன் பேண்ட், ஒரு ரவுண்ட் டிஷர்ட் இல்லைன்னா காலர் டிஷர்ட், ஒரு ஷார்ட்ஸ் இல்லைன்னா இன்னர் கொடுக்கும். ஸோ 5 ப்ராடக்ட் சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா 1999.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா கொளத்தூர். அங்க பாத்தீங்கன்னா ஒரு பிராண்டட் ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா I Trends அப்படின்னு சொல்லிட்டு கொளத்தூர்ல இருக்கு. லொகேஷன் பாத்தீங்கன்னா கொளத்தூர்ல அஞ்சுகம் நகர் அப்படின்னு இருக்கும். அங்க வந்து 7th ஸ்ட்ரீட்ல தான் இந்த ஷாப் வந்து லொகேட்டா இருக்கு. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கூகுள் மேப்ல போயிட்டு அஞ்சுகம் நகர் 7th street போடுங்க, கரெக்டா வந்துருவீங்க. ஷாப் வந்து I Trends, ஓகேங்களா? மேல உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க, அவங்க வந்து கைட் பண்ணிடுவாங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிராண்டட் மட்டும் தான் இங்க வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட ஓன் பிராண்ட் இன்ஃபைனைட் அப்படின்னு சொல்லிட்டு ஓனா பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட் பாத்தீங்கன்னா திருப்பூர்ல இருக்கு. 2 இயர்ஸா அந்த மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து சென்னையில ஒரு ரீட்டைல் ஷாப். இது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு பிராண்டட் மட்டும் தான் இங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய காம்போ ஆஃபர்ஸும் இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களோட ஓன் பிராண்ட் சொன்ன பாருங்க இன்ஃபைனைட், அதுல பாத்தீங்கன்னா காட்டன் பேஸ்ல நிறைய வச்சிருக்காங்க. So cotton flex, cotton polyester, Giza cotton. So காட்டன்லயே ஒரு டாப் குவாலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா கீசா காட்டன் தான். அது வந்து ரேட் அதிகம். ஸோ யார் யாரெல்லாம் கீசா காட்டன் யூஸ் பண்றீங்களோ அவங்களுக்கு தெரியும். ஸோ இங்க வந்து ஜஸ்ட் 550க்கு கொடுக்குறாங்க. ஸோ சாம்பிள் பாருங்க, இதெல்லாம் கீசா காட்டனு. ஸோ ஜஸ்ட் 550க்கு கொடுக்குறாங்க. இதுல ஒரு காம்போ ஆஃபர் கொடுக்குறாங்க. நீங்க 4 ஷர்ட் எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 1999க்கு நீங்க கீசா காட்டன்ல எடுத்துக்கலாம். சைஸ் பாத்தீங்கன்னா எம்ல இருந்து நம்மளுக்கு 3XL வரைக்கும் சைஸ் வச்சிருக்காங்க. இன்னொன்று பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி உங்க கடையிலையும் இந்த மாதிரி ஷர்ட் வந்து நீங்க சேல் பண்ணணும் அப்படின்னா மேனுஃபேக்சரிங் யூனிட் திருப்பூர்ல இருக்கு. நீங்க காண்டாக்ட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி இதை வந்து நீங்க ஆர்டர் பண்ணிட்டு இந்த மாதிரி உங்க கடையிலையும் போட்டு நீங்க சேல் பண்ணலாம். மார்ஜின் நல்லா இருக்கும். ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த சைட்ல Shirts சில கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இதெல்லாமே பிராண்டட் சர்ப்ளஸ். இதுலயும் நம்மளுக்கு சைஸ் பாத்தீங்கன்னா எம்ல இருந்து 3XL வரைக்கும் வச்சிருக்காங்க. இதுவும் ஒரு காம்போ ஆஃபர் கொடுக்குறாங்க. 5 ஷர்ட் பாத்தீங்கன்னா 1999க்கு கொடுக்குறாங்க. இன்னொன்னு ஆடிக்கு ஒரு சூப்பரான ஆஃபர், மிக்ஸ்டு காம்போ ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஷர்ட்டு, ஒரு காட்டன் சீனோஸ், ஒரு டெனிம் ஜீன்ஸ், அதுக்கப்புறமா காலர் டிஷர்ட் இல்லைன்னா round neck T shirt. So அதுல ஏதாச்சும் ஒரு ஆப்ஷனு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸ் இல்லைன்னா இன்னர். டோட்டலா 5 பொருள் 1999க்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கடை ஃபுல்லாவே ஆஃபர் தான். நான் திருப்பியும் சொல்றேன், எல்லாமே பிராண்டட் ஐட்டம்ஸ், குவாலிட்டி வந்து காம்ப்ரமைஸா இருக்காது. பிராண்டட் உங்களுக்கு தெரியும், எல்லாமே டாப் மோஸ்ட் பிராண்ட்ஸ் எல்லாமே இங்க இருக்கும்.
ஸோ இப்போ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஹாய், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். சொல்லுங்க ப்ரோ, உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் எங்க தெளிவா சொல்லுங்க.
ஜி, என் ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா I Trends Menswear.
I Trends, okay.
So எங்களோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா கொளத்தூர் அண்ணாசில மார்க்கெட் இருக்கு. ஸோ அதுக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சீனிவாசாக்கு டுவர்ட்ஸ் 100 மீட்டர் ரோட்ல வந்து நம்மளோட ஷாப் இருக்கு.
Okay. ஸோ கொளத்தூர்ல உங்க ஷாப் இருக்கு.
கொளத்தூர்ல எங்களோட.
ஓகே, சொல்லுங்க ப்ரோ, உங்க ஷாப்ல என்னென்ன கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கீங்க, எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, டீட்டெயிலா சொல்லுங்க.
சரி, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹோல்சேலில் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
ஹோல்சேல் எங்களோட யூனிட் வந்து திருப்பூர்ல இருக்கு.
ஓகே ஓகே
திருப்பூர்ல ஒரு 2 இயர்ஸாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரீட்டைல் ஒரு ஷாப் போட்டிருக்கோம்.
ஓகே. இப்போ இது வந்து ரீட்டைல் ஷாப்பு, மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து திருப்பூர்ல இருக்கு.
ரீட்டைல் ஷாப் போட்டிருக்கோம். மேனுஃபேக்சரிங் எல்லாமே திருப்பூர்ல தான் ஒரு 2 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே. 2 இயர்ஸா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
மேனுஃபேக்சரிங் யூனிட்னா என்ன மாதிரி இதெல்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க? மேனுஃபேக்சரிங் நான் கேட்கறேன்.
மேனுஃபேக்சரிங்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் வந்து கிசா காட்டன்ல வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, அது உங்க பிராண்டு.
இன்ஃபினைட் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட பிராண்ட் இருக்கு. எங்களோட ஓன் பிராண்ட் அது.
ஓகே.
ஸோ அது நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். பிராண்டட் ஐட்டம்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
பிராண்டட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ்க்கு அவங்களுக்கு தேவையான குவான்டிட்டி, குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி எங்களோட யூனிட் அவங்க பார்க்கணும்னா கூட நம்ம வந்து திருப்பூர்ல அவங்கள விசிட் பண்ணி காமிக்கிறோம்.
Okay okay
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கார்பரேட் ஆர்டர்ஸும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
okay. Corporate orders.
corporate orders என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஹவுஸ் அவங்க ஈவெண்ட்ஸ் நடத்துறாங்களே, ஸோ அவங்களுக்கு ட்ராக்ஸ், டிஷர்ட்ஸ் வேணும், அதுவும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணிடுறோம்.
ம். ஆமாம். ஓகே. அப்போ அந்த ஹோல்சேலில் என்னென்ன தேவைப்படுதோ உங்களை காண்டாக்ட் பண்ணாங்கன்னா
ஆமாம், எல்லாமே நாங்கள் பண்ணிடுறோம். நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு காண்டாக்ட் நம்பர்
அந்த நம்பர் கொடுத்துருவீங்க. ஸோ அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணாங்கன்னா எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிடலாம்.
நாங்கள் கிளாரிஃபை பண்ணி தரோம்.
ஓகே ப்ரோ, இப்போ இது பார்த்தீங்கன்னா ரீட்டைல் அவுட்லெட்டு. இப்போ இங்கே ஏதாச்சும் ஆஃபர்ஸ் போட்டிருக்கீங்களா?
ஆமாம் ஜி, ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளோட ஓன் ப்ராடக்ட்ல இன்ஃபினைட்ல வந்து பார்த்தீங்கன்னா 4 ஷர்ட் வந்து 1999க்கு கொடுக்குறோம்.
ஓகே. 4 ஷர்ட்டு 1999.
4 ஷர்ட் 1999க்கு கொடுக்குறோம்.
ஓகே.
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஐட்டம்ஸ் போட்டிருக்கோம் நம்ம ஜீன்ஸில்.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா 3 பேண்ட் வந்து 1999 1.
ஓகே. 1999, 3 பேண்ட். ஓகே.
அது இல்லாமல் இன்னொரு ஒரு காம்போ இருக்கு 1999.
ம்.
என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜீன்ஸ் பிராண்டட் ஜீனு, ஒரு சீனோஸ், ஒரு branded shirt, அது இல்லாமல் டிஷர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா காலர் ஒன்று இருக்கு, ரவுண்ட் நெக் இருக்கு.
ஓகே. Chinos, shirt, round neck.
So அது இல்லாமல் அதில் எது வேணாலும் அவங்க ஒன்று எடுத்துக்கலாம், ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கலாம்.
ஓகே, அதில் ஏதாச்சும் ஒன்று.
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா Shirts இருக்கு.
Okay okay okay.
Shirts இல்லைன்னா இன்னர் எடுத்துக்கலாம்.
இன்னர்.
இது 5 பொருள் சேர்த்து 1999 நம்ம தான்.
Okay. ஓ, 5 பொருள் வந்து 1999.
5 பொருள் 1 எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான்.
எல்லாமே பிராண்டட் தான். ஓகே, சரி ஜி, கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்கு நம்ம பார்த்தலாமா?
கண்டிப்பாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபினைட் சொல்லிட்டு எங்களோட ஓன் பிராண்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay
so இதில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் ப்ளஸ் பாலிஸ்டர் இருக்கு.
ஓகே okay.
காட்டன் ஃபிளெக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். கீசா காட்டன் பண்ணிட்டு இருக்கோம்.
Giza cotton.
கீசா காட்டன் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலேயே காட்டன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியமான ஒரு குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் இது.
ம். ஓகே.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிளாக வந்து பார்த்தீங்கன்னா 550 கொடுத்துட்டு இருக்கோம்.
Giza cotton.
ஆமாம், கீசா காட்டன் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா 550 வரைக்கும் யாரும் கொடுத்தது கிடையாது. ஸோ நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதால ஸோ நாங்கள் இந்த ப்ரைஸில் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
Okay okay. ம். ஓகே.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 36 கலெக்ஷன்ஸ் இருக்கு எங்ககிட்ட.
36 pattern.
ஆமாம், பேட்டர்ன்ஸ் இருக்கு எங்ககிட்ட பாருங்க.
Okay ஓகே
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியமான குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் பாருங்க.
okay okay.
இது வந்து பார்த்தீங்கன்னா printed item, printed items பண்ணுறோம்.
Printed. Okay.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிச் லுக் கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து டோட்டலாகவே வந்து 36 ப்ராடக்ட்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேலில் வேணும்னா கூட நாங்கள் பண்ணி தரோம்.
ஓகே. இது வந்து ஹோல்சேலும் கான்டாக்ட் பண்ணலாம்.
எங்களுக்கு ஆமாம், ஸ்டாக் எப்போவுமே எங்ககிட்ட அவைலபிள் இருக்கும்.
ஓகே
ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது ரீஃபில் பண்ணிட்டே இருக்கோம். காலி ஆனாலுமே எங்க நாங்கள் ரீஃபில் பண்ணிட்டே இருக்கோம். அது இல்லாமல் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இன்னும் எங்ககிட்ட இருக்கு.
ஓகே, ஸ்டாக்கும் இருக்கு.
ஆமாம். ஸோ எங்களோட ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள் ஒன்று காமிக்கிறேன், நீங்கள் பாருங்க. ஸோ இது வந்து எம் சைஸ் கீசா காட்டன்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பட்டன்ஸ்லேருந்து ஸோ கிளாத்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குவாலிட்டி எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம குவாலிட்டியில் மட்டும் நம்ம காம்ப்ரமைஸே பண்ணுறதே கிடையாது.
okay,
ஸோ இது வந்து சிங்கிளாக எடுத்தீங்கன்னா 550.
550.
550ன்றது வந்து பார்த்தீங்கன்னா கிசா காட்டன்ல இன்ன வரைக்கும் யாரும் கொடுத்ததே கிடையாது.
Okay okay
so யாராலையும் கொடுக்க முடியாது. ஏன்னா நாங்கள் ஏன் கொடுக்குறோம்னா எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் இருக்கிறதால நாங்கள் 550 கொடுக்குறோம்.
okay. ம்.
ப்ளஸ் இதுலேயே ஒரு ஆஃபர் இருக்கு, காம்போ ஆஃபர் இருக்கு.
ஓகே.
என்னன்னா நாலா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1999க்கு கொடுக்குறோம்.
ம். 1999.
ஆமாம், நாலு ஷர்ட் எடுத்தீங்கன்னா 1999, 550 கொடுக்கும்.
நாலு ஷர்ட் வந்து ஜஸ்ட் 1999. சிங்கிளா எடுத்தா 550 ருபீஸ்.
ஆமாம், கீசா காட்டன் ப்ரீமியமான குவாலிட்டி.
ஸோ எல்லாமே கீசா காட்டன். ஸோ காட்டன்ல ப்ரீமியம் குவாலிட்டி.
கீசா காட்டன்ல மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காம்போ கொடுக்கல. 1999 மட்டும் இல்லை, நம்ம கிட்ட வந்து சர்ப்ளஸ் ஐட்டமும் இருக்கு.
ஓகே, சரி.
சர்ப்ளஸ் ஐட்டம்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் 5 ஷர்ட் வந்து 1999க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபெமிலியரான பிராண்ட்ஸ் எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே ஓகே.
ஸோ இதுல M, L, XL, XXL வரைக்கும் நம்ம கிட்ட ப்ராடக்ட் இருக்கு.
ஸோ சைஸஸ் வந்து எம்ல இருந்து XXL வரைக்கும் இருக்கு.
XXL வரைக்கும் இருக்கு.
ஓகே
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியா இருக்கும்.
ஓகே.
ஸோ இது எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ஓகே ஓகே.
ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டன் பேண்ட்டும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். Okay
cotton பேண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 550க்கு பண்ணிட்டு இருக்கோம். Cotton பேண்ட்டும் வந்து எல்லாமே குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம்.
okay. Cotton pant. Okay
ப்ரீமியமாக தான் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாமே நம்ம.
ஓகே. ஸோ இது எல்லாமே காட்டன் ஃபேண்ட் இங்க இருக்கிறது எல்லாமே.
ஆமாம், காட்டன்
ஸோ கலர்ஸும் நிறைய இருக்கு. ஃபேண்ட்டில் என்ன சைஸஸ் இருக்கு உங்ககிட்ட?
கலர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 28லேருந்து 42 வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு.
42 வரைக்கும் இருக்கு. ஓகே ஓகே.
42 வரைக்கும் இருக்கு.
ஸோ இது எல்லாமே பிராண்டடு ஃபேண்ட்டு. ஸோ நிறைய கலர்ஸ் இருக்கு, நீங்க பாருங்க. அதே மாதிரி இங்க வந்து பிராண்டட் சர்ப்ளஸ் ஷர்ட்ஸும் வச்சிருக்காங்க. எம்ல இருந்து 3XL வரைக்கும் நம்மளுக்கு Shirts இருக்கு. ஸோ இது வந்து ஒரு காம்போ ஆஃபர்ல கொடுக்குறாங்க. 5 ஷர்ட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 1999க்கு கொடுக்குறாங்க. நீங்க மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஸோ சைஸ் வந்து எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்ல ப்ரோ?
எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் உங்களுக்கு எப்படி.
ஸோ எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ எம், எல், எக்ஸ்எல் அப்படி கூட நீங்க எடுத்துக்கலாம். ஸோ டோட்டலா ஒரு 5 ஷர்ட் எடுத்துக்கலாம் 1999க்கு.
ஆமாம், 1999 எடுத்துக்கலாம்.
ஃபேண்ட் வந்து ஜஸ்ட் 550க்கு பிராண்டட் ஐட்டம்ல நம்மளுக்கு கொடுக்குறாங்க.
550. ஸோ இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து டெனிம் ஐட்டமும் இருக்கு.
Okay
டெனிம்ல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு ஸ்டார்டிங்கே வந்து 550லேருந்து இருக்கு.
okay. Denim jeans.
So ஆமாம், ஜீன்ஸ் வந்து 550 இருக்கு.
Okay.
Branded item வந்து போனீங்கன்னா பிராண்டட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட 750 ருபீஸ்.
Oh, 750 ருபீஸா?
சிங்கிளாக எடுத்தீங்கன்னா 750.
Okay okay okay.
so இதுலயும் நாங்கள் காம்போ கொடுத்துட்டு இருக்கோம். Combo என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணா எடுத்தீங்கன்னா 1999 கொடுத்துட்டு இருக்கோம்.
1999.
1999 கொடுக்கும்.
Okay.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர் இதெல்லாம்.
ஆமாம், இதெல்லாம் ரொம்ப ரேர் கலரு.
ஸோ டெனிம், ஆமாம், ரொம்ப ரேர் கலர். ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஓகே
இதுல சைஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 28லேருந்து 40 வரைக்கும் நம்ம கிட்ட சைஸ் இருக்கு.
ஓகே. ஆ, ஓ, 40 வரைக்கும் இருக்கா?
40 வரைக்கும் நம்ம கிட்ட சைஸ் இருக்கு.
ஓகே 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 ஓகே.
ஸோ இதெல்லாம் பாருங்க,
இது எல்லாமே 750 ருபீஸ் சிங்கிளாக எடுத்தா.
சிங்கிளாக எடுத்தா 750, 1999 கொடுக்கும்.
ஓகே, மூணா எடுத்தா 1999க்கு நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து பிராண்டட்.
எல்லாமே branded item.
Okay. So branded இல்லாமல் லோ ரேஞ்ச் வேணும்னா கூட நம்ம கிட்ட 550.
ஒரு ஆமாம், லோ ரேஞ்ச் போனால் 550 நம்ம பண்ணி தரோம்.
ஓகே. ஸோ டெனிம் ஜீன்ஸ் வந்து உங்களுக்கு லோ ரேஞ்ச் வேணும்னா கூட வச்சிருக்காங்க. ஸோ குவாலிட்டி நல்லா தான் இருக்கும். 550. இல்லை எனக்கு பிராண்டட் வேணும் அப்படின்னா இங்கே பாருங்க, நம்மளுக்கு ஹேங்கிங் இதில் வச்சிருக்காங்க. 40 வரைக்கும் நம்ம கிட்ட சைஸஸ் இருக்கு. பாருங்க, ப்ரோ வந்து கலெக்ஷன் காட்டுறாரு பாருங்க.
28லேருந்து நம்ம கிட்ட இருக்கு சைஸ் எல்லாமே.
ஆமா, 28ல இருந்து 40 வரைக்கும் இருக்குங்க.
ஆமாம், 28லேருந்து 40 வரைக்கும் நம்ம கிட்ட சைஸ் இருக்கு.
ஆமா, நார்மலா ஒரு ப்ரீமியம்ல ஜீன்ஸ் வாங்கணும்னா கண்டிப்பா 700 மேல தான் இருக்கும்.
ஆமாம்
பட் நம்மளுக்கு அந்த 700 மேல இருக்கிறது நம்மளுக்கு ப்ரீமியம் அந்த பிராண்டட்லயே கிடைச்சிருது.
ஆமாம்.
சிங்கிளா எடுத்தா 750, மூணா எடுத்தா 1999.
மூணா எடுத்தா 1999.
ஸோ காம்போ வந்து நல்லா கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே பிராண்டட் ஐட்டம்ஸ்ல கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பா ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாம். ப்ரோ, ஆன்லைன் ஆர்டர்ஸ் இருக்கா ப்ரோ?
ஆன்லைன் ஆர்டர்ஸும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் ஜி.
ஓகே
ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வீடியோவில் வந்து நம்பர் கொடுக்குறேன், WhatsApp number இருக்கும்.
okay okay
ஸோ நீங்கள் உங்களுக்கு என்ன ஃபோட்டோஸ் வேணுமோ நான் வாட்ஸ்அப்லேயே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
okay, photos அதெல்லாம் ஷேர் பண்ணிக்கலாம்.
நீங்கள் ஆமாம், ஃபோட்டோஸ் செலக்ட் கொடுக்குறேன். நீங்கள் அதை செலக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் ஆன்லைனில் உங்களுக்கு இது பண்ணி எங்கே இருந்தாலும் நான் டெலிவரி பண்ணி தரேன்.
ஓகே, எங்க இருந்தாலும் டெலிவரி பண்ணிடலாம். ஸோ டெலிவரிலாம் பக்காவாக போய்டும்ல?
ஆமாம், டெலிவரி பக்காவாக போயிடும் உங்களுக்கு.
ஓகே, ஸோ நம்பி போடலாம் பேமெண்ட்டு.
கண்டிப்பாக போடலாம், தாராளமாக போடலாம்.
ஏன்னா நிறைய வந்து ஆன்லைனில் இஷ்யூஸ் இருக்கு. சில ஷாப்ஸ் வந்து பேமெண்ட் வாங்குறாங்க, பட் டைமுக்கு போட மாட்டேன்றாங்க.
இல்லை, நம்ம கிட்ட வந்து ஆன் டைம்ல போயிடும். டைம், ஆமாம், ஆன் டைம்ல போயிடும்.
ஆன் டைம்ல போயிடும். ஓகே, அப்போ ஆன்லைன் ஆர்டர்ஸ்.
ஸோ அதே இல்லாமல் சைஸ்லயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது உங்களுக்கு வந்து வேரியேஷன்ஸ் இருந்தாலுமே எங்ககிட்ட டெய்லரும் இருக்காங்க.
ஓகே, ஓ, இங்கேயே நம்ம அல்ட்ரேஷனும் பண்ணிடலாம்.
இங்கேயே நம்ம ஆல்ட்ரேஷனும் நம்ம பண்ணி தரோம். அவங்களுக்கு ஏதாவது சைஸ் வேணும்னா கூட நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி தரோம்.
Okay, super bro. Okay
G. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காலர் டிஷர்ட்டும் பண்ணுறோம். Plus round T-shirt, popcorn T-shirt, இது எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
okay okay okay
so collar டிஷர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அல்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் பண்ணிருக்கோம்.
okay
அது இல்லாமல் நம்மளோட ஓன் ப்ராடக்ட்டும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், infinite அப்படின்னு சொல்லிட்டு.
okay, இன்ஃபைனைட்.
ஸோ இன்ஃபினைட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 60% காட்டனும் 40% பாலிஸ்டரும் மிக்ஸ் ஆயிருக்கு.
பாலிஸ்டர் மிக்ஸ் பண்ணுவீங்க.
ஸோ ஃபிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா எம் தான் எனக்கு ஃபிட்டு.
ஓகே, ஓ எம்மா இது நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு பாருங்க ஃபிட்டிங் எல்லாமே. ஸோ ஆமாம், இன்ஃபினைட் எங்களோட ஓன் பிராண்ட் இது.
ஓகே, இது வந்து உங்களோட இன்ஃபைனைட் பிராண்டு. ஓகே, collar இருக்கு.
ஸோ 250லேருந்து நம்ம கிட்ட T-shirts available, collar T-shirt available இருக்கு.
okay Okay,
so இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம், எல், எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
இந்த வீடியோல நீங்க பார்த்துருப்பீங்க, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள்ஸ் ஸ்டாக்ஸ் தான் நம்ம வச்சிருக்கோம். ஸோ நீங்க நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு எங்களோட ப்ராடக்ட்ஸோட குவாலிட்டியும் பிராண்டும் என்ன இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும்.
ஓகே,
ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தடவை உங்களுக்கு ரிப்பீட் பண்றேன். ஸோ எங்ககிட்ட என்னென்ன காம்போஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஓன் பிராண்ட் இன்ஃபினைட் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து 4 ஷர்ட் வந்து 1999 கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
அது இல்லாம மல்டி மிக்சடு பிராண்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷர்ட்டு, ஒரு ஜீன்ஸ் பேண்ட், ஒரு காட்டன் பேண்ட், ஒரு ரவுண்ட் டிஷர்ட் இல்லைன்னா காலர் டிஷர்ட், ஒரு ஷார்ட்ஸ் இல்லைன்னா இன்னர் கொடுக்குறோம். ஸோ 5 ப்ராடக்ட் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 1999 கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஜீன்ஸ்ல வந்து 3 பேண்ட் ஜீன்ஸ் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1999 கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து நீங்க நேரில் வந்து என்னோட ஷாப்பை விசிட் பண்ணி பார்த்தா தான் என்னோட ப்ராடக்ட் குவாலிட்டியும் சரி டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் வந்து என்னோட ஷாப்பை வந்து விசிட் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் வந்து இந்த வீடியோவில் எனக்கு கொடுங்க. Thank you.
Friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸோ வீடியோவில் வந்து கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாரு. ஸோ பிராண்டட்னால எல்லாமே உங்களுக்கு ரிப்பீட்டட் கலெக்ஷன்ஸ் இருக்காது, எல்லாமே யூனிக் கலெக்ஷன்ஸ் தான் இருக்கும். ஸோ வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சாம்பிள் தான் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் சொல்லியிருப்பாரு. நீங்க கொளத்தூர் சைட்ல நியர்பைல எங்க இருந்தாலும் நீங்க வந்து விசிட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன இருக்கு பாருங்க, டச் அண்ட் ஃபீல் பண்ணுங்க, குவாலிட்டி எப்படி இருக்கு பாருங்க. ட்ரையல் ரூமும் இருக்கு, நீங்க ட்ரை பண்ணிட்டு கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே பிராண்டட் ஐட்டம்ஸ். வெளியே வந்து ரேட் அதிகம். ஒரு ஷர்ட்டே பாத்தீங்கன்னா 2000 மேல இருக்கும் பிராண்டட்ல. பட் இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அதுவே ஒரு காம்போ ஆஃபர்ல கொடுக்குறாங்க. 5 ஷர்ட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 1999க்கு கொடுக்குறாங்க. சைஸ் வந்து நீங்க மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். எம்ல இருந்து 3XL வரைக்கும் இருக்கு. நீங்க 3XL எடுக்கணும் அப்படின்னு கிடையாது. எம்ல 1, எல்ல 1 அந்த மாதிரி நீங்க மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். 5 ஷர்ட் வந்து 1999க்கு எடுத்துக்கலாம். அண்ட் இவங்களோட ஓன் பிராண்ட் இன்ஃபைனைட் சூப்பரா இருக்குங்க. ஸோ வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி பாருங்க. இந்த கீசா காட்டன் வேற லெவல், ஸ்டிச்சிங்லாம் பக்காவா இருக்கு. பட்டன் குவாலிட்டில இருந்து எல்லாமே பிரீமியம். ஒரு பிராண்டட் ஷோரூம்ல எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. நீங்க வந்து கண்டிப்பா அதை ட்ரை பண்ணி பாருங்க. கீசா காட்டன் ஜஸ்ட் 550க்கு கொடுக்குறாங்க. நீங்க 4 ஷர்ட் எடுத்துக்கலாம், 1999க்கு எடுக்கலாம். செம்ம செம்ம வர்த் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி டி Shirts வச்சிருக்காங்க, ரவுண்ட் நெக் காலரும் வச்சிருக்காங்க, டெனிம் ஜீன்ஸ் இதுவும் ஆஃபர்ல கொடுக்குறாங்க. காம்போ ஆஃபர் 3 பிராண்டட் ஜீன்ஸ் வந்து 1999க்கு கொடுக்குறாங்க. எல்லாமே டாப் மோஸ்ட் பிராண்டு. உங்களுக்கு வீடியோல வந்து பிராண்டட் என்னன்னு சொல்லிட்டு நான் காட்டல, நீங்க நேர்ல வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய இஷ்யூஸ் இருக்கிறதுனால பிராண்டட் வந்து காட்ட முடியல. அதனால வந்து நீங்க வாங்க, வந்து பார்த்துட்டு நீங்க போட்டு பார்த்துட்டு நீங்க எடுத்துக்கலாம். 3 branded jeans just 1999. And mixed combo தாங்க சூப்பரா இருக்குங்க. மிக்ஸ்டு காம்போ கொடுக்குறாங்க. ஷர்ட், ஒரு காட்டன் பேண்ட், ஒரு டெனிம் ஜீன்ஸ், டிஷர்ட்ல பாத்தீங்கன்னா காலர் இல்லைன்னா ரவுண்ட் நெக், நீங்க அதுல எது வேணுமோ நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இல்ல ஷார்ட்ஸ் அண்ட் இன்னர். ஸோ டோட்டலா 5 பொருள். இந்த 5 பொருள் வந்து நீங்க 1999க்கு எடுத்துக்கலாம். Super offer, combo offer, best offer அப்படின்னு சொல்லலாம். பிராண்டட்ல இந்த மாதிரி ஆஃபர் கொடுக்கறது பெரிய விஷயம். ஸோ கண்டிப்பா நீங்க வந்து ட்ரை பண்ணிட்டு குவாலிட்டி செக் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து மறக்காம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு மேலும் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, 100% ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆன்லைன் டெலிவரியும் அங்க அவைலபிளா இருக்கு. வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இங்க வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வீடியோ கால் மூலமா இல்லைன்னா போட்டோஸ் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதுல நீங்க புக் பண்ணீங்கன்னா அழகா டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ ஆன்லைன் டெலிவரியும் அவைலபிளா இருக்கு. யார் யாருக்கு தேவைப்படுதோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பை.